வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் ஒரு புது ரயில் வர இருக்கிறது. அது எங்கே வர இருக்கிறது அப்படின்னா காஷ்மீருக்கே போக போகுதுங்க. அதுவும் வந்தே பாரத் ரயில். இந்த ரயில் எங்கிருந்து புறப்பட இருக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்தது. டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு சங்கல்தம் பிரிட்ஜ் ஓப்பன் ஆன உடனே ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது, அறிவிப்புன்னு இல்லை, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் காஷ்மீர் அப்படிங்கிறது பாதுகாப்பு காரணங்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா ரயில்களையுமே அங்கே அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பல்வேறு சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டு விடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அதற்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும், வரக்கூடிய பயணிகள் எல்லாரையும் சோதனை செய்யணும் அப்படின்னு நினச்ச பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஒரு முயற்சியின் காரணமாக இப்போது டெல்லியிலிருந்து வந்தே பாரத் ரயிலோ வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலோ புறப்படாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அப்படி எங்கேருந்து தான் கிளம்பும் அப்படின்னா ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ரா கட்ரா ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பும். இப்போது ஜம்முவில் இருந்து உதம்பூர் வழியாக கட்ரா வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதையில் நிறைய ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து அந்தமான் எக்ஸ்பிரஸ் உட்பட பல்வேறு ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்படக்கூடிய ரயில். இந்த ரயில்கள் எல்லாமே கட்ரா வரைக்கும் இயக்கப்படும். அங்கே இருந்து பயணிகள் பேருந்துகள்லையோ அல்லது மற்ற வாகனங்கள்லையோ தான் ரயில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இதனால் வரைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. அது ரயிலுக்கு போகணும் அப்படின்னா பன்னிகால் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகணும். அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு ஏதாவது வாகனத்தை பிடிச்சி தான் பன்னிகாலிலிருந்து ஸ்ரீநகரோ அல்லது பாராமுல்லா வரைக்குமே செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இன்னும் பதினஞ்சு நாளில் இந்த பாலம் அப்படிங்கிறது துவங்கப்பட இருக்கிறது. இந்த பாலம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலமும் இதோடு சேர்த்து தான் துவக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. பல்வேறு செய்தி ஊடகங்களில் வருகிற பிப்ரவரி பதினொன்றாம் தேதியே இந்த பாலம் ஓப்பன் ஆகும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஆனால் நம்ம தலைவர் மோடி பிரதமர் அவர் வந்து வெளிநாட்டுக்கு பயணம் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் அப்படிங்கிறது இருப்பதாக செய்தி ஊடகங்கள் மூலமாக தகவல் தெரிகிறது. நமக்கு என்ன தெரியும் அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது செய்தியில் படிக்கக்கூடிய விஷயம் தானே. அப்படிங்கிறதுனால இந்த வாரத்துக்கான இதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. இன்னும் பதினஞ்சு நாளில் இந்த ரயில் பாதை அப்படிங்கிறது துவங்கப்பட்டவுடன் கட்ராவில் இருந்து இப்போ நம்ம எந்த ட்ரெயினை பிடிச்சி வேணால் கட்ராவுக்கு போயிருந்தா கட்ராவில் இருந்து தான் ஸ்ரீநகருக்கு ரயில்கள் இயக்கப்படும்.
அதுலேயும் வந்தே பாரத் ரயில் கட்ராவிலிருந்து தான் புறப்படும், அங்கேருந்து ஸ்ரீநகருக்கு இயக்கப்படும், அதுவும் இன்னும் பதினஞ்சு நாளில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது கூடிய விரைவில் வர இருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. பல்வேறு சோதனை ஓட்டங்கள் கூட நடத்தப்பட்டு விட்டது. இப்போ காஷ்மீருக்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவது அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி சாதாரண ரயில்களும் இயக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்தே பாரத் ரயிலில் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியமில்லை. எனவே நிச்சயமாக வழி இருக்குது.